தேவன் மாறாதவர். ஆதியில் தேவன் ஆதாம் ஏவாள் மூலம் தன்னை எவ்விதம் இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தினாரோ அதேபோலவே தான் இன்னமும் உள்ளார். அவருடைய நேசக்குமாரனை கொடுத்தாலும் பிதாவாகிய தேவன் தன் குணத்தில் மாறாதவராகவே இருக்கிறார். ஆதாமின் தவறுக்கு அல்லது நமது தவறுகளுக்கு இயேசுவின் மூலம் பரிகாரம் ஏற்படுத்தி நம்மை அவர் தள்ளாமல் சேர்த்து கொண்டார். அதாவது தேவனிடம் சேர்வதற்கு சட்டங்களை தேவன் சற்று தளர்வாக்கினார். எவ்வளவு இரக்கங்களை ஏற்படுத்தி நம்மை அவரோடு சேர்த்து கொள்ள முடியுமோ அவ்வளவு தயவை கிருபை என்ற பெயரில் நமக்கு கொடுத்து சேர்த்து கொண்டார். ஆனால் தேவன் மாறாதவர். கீழ்ப்படியாமை, பொய், அநீதி, அசுத்தம் போன்ற எவைகளையும் இன்றும் தேவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவர் மாறாமல் இருக்கிறவராகவே இருக்கிறார். இயேசுவின் நாமம் உண்டு நல்லது, பரிசுத்த ஆவியானவர் உண்டு நல்லது, அதனால் என்ன அவர் மாறமாட்டார். இவர்களும் அநீதிகளுக்கு உடன்பட மாட்டார்கள். தேவனுக்கு எது பிரியமோ அதை தான் செய்வார்கள். ஏனென்றால் மூவரும் ஒன்றாய் இருக்கிறார்கள். பிதாவின் வார்த்தை தான் இயேசு, பிதாவின் சுவாசம்தான் பரிசுத்த ஆவியானவர். எப்படி இவர்கள் பிரிய முடியும்? ஒருவருக்கொருவர் எதிர்க்க முடியும்? நாம் இரட்சிக்கப்படுவதற்கு முன் எந்த கிரயமும் செலுத்தாமல் இயேசுவின் நாமத்தினால் சிந்திய இரத்தத்தினால் பாவங்கள் நீங்க நம்மை கழுவி உலகத்திலிருந்து மீட்டு எடுத்தார். அதன் பிறகு குழந்தைகளாகிய நமக்கு வார்த்தையை உணவாகவும் ஆவியானவரை ஆசிரியராகவும் தந்துவிட்டார். இனியும் குழந்தைகளாய், அதாவது பிதாவுக்கு பிரியமானது என்ன என்பதை அறியாதவர்களாய் வாழாதபடி வார்த்தையை உட்கொண்டு குழந்தை தன்மையிலிருந்து வளர வேண்டும். அந்த வார்த்தையை பரிசுத்த ஆவியானவர் அனுதினமும் ஒவ்வொரு சூழலிலும் நமக்கு கொடுப்பார். அதை உட்கொள்ள வேண்டும். இதுவரை உலக காரியத்தில் பழகிய நமது ஆத்மா சரீரத்தை உலகத்தை விட்டுவிட்டு இப்பொழுது பரலோக ராஜ்யத்திற்கு, அந்த பரிசுத்த ஸ்தலத்திற்கு, அந்த உலகத்திற்கு ஏற்றாற்போல வாழ பழக்க வேண்டும். அதற்கு இந்த உலகமும் உலகத்தில் காணப்படும் உணவும் உதவாது. கிறிஸ்தவர்களாகிய நாம் தெளிவடைய வேண்டும். தெளிவாக வாழ வேண்டும். சத்தியத்தை விட்டுவிடாமல் அதன்படி நடக்க பழக வேண்டும். ஜென்ம சுபாவம் சத்தியத்தை எதிர்க்கும். ஆனாலும் ஆவியினாலே அவைகளை மேற்கொள்ளும் அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொன்றையும் வசனத்தை கொண்டு சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ள வேண்டும். நாளாக நாளாக நாம் கிறிஸ்துவில் வளர்கிறவர்களாய் மாறுவோம். உலகம் நமக்கு வேண்டாம்.